அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும். ஆமா, துன்பம் வரும், பாடுகள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் இங்க எந்த அளவுக்கு துன்பப்படுறோமோ பரலோகத்துல அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். உன் கிரீடத்துல முத்துக்கள் அதிகமாயிட்டே போகும். பரலோகத்துல உனக்கு பலன் மிகுதியா இருக்கும். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அதனாலதான் பழைய பரிசுத்தவான்கள் பாடினாங்க, இவ்வுலக பாடு என்னை அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன், இவ்வுலக பாடு என்னை ஓ ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார், எந்த நாவில். ஆமென்.